சொல்லுங்க.
சொந்தங்களா புதுப்பீங்கோ.
நான் ஒவ்வொரு நாளும் கேட்டுக்கொண்டிருப்பேன். நான் அந்த டைம் என்னன்னு சொன்னால் எனக்கு வேலையில நின்று கொண்டு அதுக்குள்ள மேல ஏற இல்லாம இருக்கும்.
389.
கொஞ்சம் புரியாது.
பிரச்சனை இல்லை. வந்த நேரத்துக்கு அதை வேல்யூபிளா யூஸ் பண்ணுங்க.
ஓ, என்னென்றால் நான் இன்றைக்கு ஒரு கிளிப் கொண்டு பார்த்தேன்னா உண்மையா இவர் அமைச்சர் சந்திரசேகரன் இருக்கிறாரானே, இப்ப அவர் எப்படியோ அர்ச்சுனா வந்து அவரோட எப்படியும் கதைச்சு இந்த திட்டங்களை அமுல்படுத்துமென்று தான் நான் நம்புறேன்.
389.
என்னன்னு சொன்னால் அவரோட ஓரளவுக்கு கதைச்சு பேசி சில விஷயங்களை செய்யலாம் என்று சொன்னால் அவர் அந்த எங்கட போராட்ட அமைப்பு பற்றியும் அந்த போராளி என்ற இதுகளை பற்றியும் ஒரு மீடியாவில் கதைச்ச விஷயம் வந்து இன்றைக்கு ஒரு கிளிப்பா வெளியில வந்திருந்தது.
Thank you.
அதுல கதைக்கிற போது அவர்கிட்ட உள்ளார்ந்த இருந்த உணர்வா அல்லது சும்மா வெளிப்படையா ஒரு தனக்கான தமிழ் மக்கள் மத்தியில தனக்கான ஆதரவை திரட்டுறதுக்காக கதைச்சிருக்கிறாரான்னு தெரியல.
Very good. You want the bag? Free bag.
ஆனா அவர் அந்த சில விஷயங்களை சரியா ஆழமா தொட்டு அதுல கதைச்சிருக்கிறார். இப்ப என்னன்னு சொல்றது, இராணுவ கட்டுப்பாட்டு பகுதியில தங்கி இருந்து இருந்த போராளிகள் இந்த தியாகத்தை பற்றி, மற்றது அவ்வளவு அர்ப்பணிப்போட அந்த போராளிகள் விடுதலைக்காக வேண்டி போராடினவே, அது அவை தாங்களும் அப்படியான ஒரு முறையில வந்தாங்கள், தோல்வியை சந்திச்சாங்க.
Free boss. Thank you brother. Oh.
ஆனா இவையும் தோல்வியை சந்திச்சிருக்கணும். ஆனா அவையின் அர்ப்பணிப்புக்கு யாரும் நிகர் இல்லை. அந்த தியாகத்தையும் அர்ப்பணிப்பையும் இந்த தமிழ் அரசியல்வாதிகள் ஓரளவுக்கு தானே சிந்திச்சினோம் என்று சொன்னால் அவை இவ்வளவு தியாகத்தை செய்தவை, அப்ப இவையும் வடிவா சிந்திச்சு செயற்பட்டா நல்ல முறையில செயற்படலாம் என்று சொல்லி அப்படி ஒரு விஷயத்தை சொல்லி இருக்கிறார். அப்ப இனி எங்கட தமிழ் அரசியல்வாதிகள் தான் யோசிக்கணும். அவர் வேற ஒரு கட்சியை சேர்ந்து இருந்த ஒரு தமிழாலே அதை பற்றி கதைக்கிறாருண்டேக்கு இவே ஓரளவுக்கு தன்னும் அதை யோசிக்கணும். இவே வந்து வாயால தான் எல்லாம் கதைக்கிறதே தவிர உள்ளார்ந்த ரீதியா எங்கட போராளிகளின் அர்ப்பணிப்பையும் தியாகத்தையும் மதிச்சு செய்யற மாதிரி ஒன்றையும் காண இல்லை. எல்லாம் வெளியுதுக்கு நடக்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா Archuna இந்த
No, அந்த கதைக்கே இடம் இல்ல. போராளிகளை மதிக்கிறதோ அந்த எங்கட மண்ணுக்காண்டி உயிர் நீத்த போராளிகள், எங்கட தலைமை, அதை விட எங்கட மக்கள், இந்த மரணிச்ச மக்கள் எல்லாமே சேர்த்து 2 லட்சம் பேரை நாங்கள் கொடுத்துட்டோம். அந்த உணர்வுன்றது ஒரு துளி கூட அவங்கள்ட்ட இல்லை. இந்த அந்த எங்கட அர்ஜுனா தவிர அந்த மற்ற எம்பி மேல ஒரு தரட்டையாவது காணக்கூடியதா இருக்கா? ஒரு வருஷமா 2
நிச்சயமா நிச்சயமா
அதை வச்சுதான் பிழைக்கிறாங்க.
வருஷமா 3 தரம் வந்துட்டாங்க, பிழைக்கிறாங்க.
இப்ப
நோ வே.
கனியன் அதுல இடையில ஒன்று சொல்றேன். அதாவது வந்து இப்ப வெளிநாட்டுக்கு வந்துட்டு வந்து இப்ப இன்றைக்கு இங்க ஸ்ரீதரன் ஒட்டவாவில வந்து நிக்கிறார். ஸ்ரீதரனோட மற்ற ட்ரிங்கோ எம்பி குகதாசன் வந்து அவர் இங்கே இருந்து அங்க போனவர்.
குகதாசன் வந்து நிற்கிறார்.
அவர் வந்து நேற்று அவர் டொரண்டோவுக்கு வந்து நேற்று தமிழரசு கட்சியை சந்திச்சிருக்கிறார்.
ஓ, அவர்
ஆனா ஸ்ரீதரன் இதுவரை டொரண்டோவுக்கு வார யோசனையே இருக்கே இல்லை போல வந்திருக்கிறார். இப்ப அவர் வெளிநாட்டு பயணங்களுக்கு அவர் தொடங்கினவன். அவர் தனியொரு கட்சியில அவர் தலைவர் ரெண்டு போட்டோ அல்லது அவர் பார்லிமெண்டத்தை வலிக்கிட்டு வந்துட்டார். இங்கே நீ 23ஆம் தேதி மட்டும் நிக்கிறாரா? இது கூட இது இன்ஃபர்மேஷன் சொல்லி இருக்கு.
ஓ, அது ஒரு நிகழ்ச்சி நிரலுக்கு என்ன அதை என்னன்னு சொன்னான்னா, இப்ப ஸ்ரீதரன் நம்பிக்கை அந்த இப்ப நேற்று முந்தின நாள் நடந்த வவுனியால நடந்த அவை இந்த தமிழரசு கட்சி அந்த மீட்டிங்ல கூடி அங்க குழப்பம். ஓகேயா? அப்ப இவர் வந்து தனக்கு ஒரு ஆதரவை திரட்டணுமா இருந்தால் இந்த புலம்பெயர் தமிழற்ற ஆதரவை அவர் எதிர்பார்க்கிறார் ஸ்ரீதரன் நம்பி. ஓகேயா? அப்ப
அவன் கள்ளன், அவன் பச்சை கள்ளன்.
அந்த ஒரு நகர்வுக்காக வேண்டி தான் அவர் இப்ப கனடா வந்திருக்கிறார்.
இந்த வார்த்தையோட பாவிங்க புள்ளையா பாய்க்கோ கொண்டோம்.
அந்த ஒரு நகர்வுக்காக வேண்டி தான் இவர் இப்ப கனடாவில் வந்து அங்க எங்கட அமைப்புகளை சந்திச்சு தெரிந்தானே அவர் அப்படித்தான் கதைப்பார். அப்ப அது கதைக்கிறது பிரச்சனை இல்லை, செயற்பாடுகள்லாம் முக்கியமா இருக்கும். அன்றைக்கு உண்மையா முந்தின நாள் நடந்த மீட்டிங்ல வந்து மாவசேனராஜா அவர் ஏழாவது தானே அப்ப வர பிந்திட்டு போல இருக்கு. சாணக்கியன் சொல்லுது அவர் தலைவர் இல்லை, அவர் வராட்டி என்ன. அப்ப அதுக்கிடையில சிவமோகன் அவர் முன்னாள் பாராளுமன்ற உறுப்பினர் சிவமோகன் சொல்லியிருக்கிறார், இல்ல போன் பண்ணி பார்ப்பேன். அதுக்கு சாணக்கியன் சொல்லுது இது என்ன கம்யூனிகேஷனா போன் பண்ணி பார்க்கறதுக்கு அல்ல ஹாஸ்பிட்டல் அவர் இது இருக்கிறதுக்கு, அது அவர் வேற இல்லைன்னா நாங்கள் நடத்த வேண்டிய மீட்டிங். அதுக்கு பிறகு பார்த்தா அப்புறம் அவர் வந்துட்டார் கொஞ்சம் லேட்டா. பிறகு பார்த்தா அந்த நடுக்கதிரையில இருக்கோனா நீங்கள் தலைவர் இல்லை சைட்டால போயிருங்கன்னு சொல்லி அப்படி. அப்ப அது மாவசேன ராஜாவும் அது அதுக்கேற்ற மாதிரி தான் அவற்றை செயற்பாடும். ஆனா இப்ப இதுக்குள்ள வந்து இந்த தமிழரசு கட்சியின் பொறுப்பை கையில் எடுக்கிறதுக்கு இடையில பயங்கர ஒரு பிடுங்குப்பாடு இருக்கு. அப்ப இவை வந்து இப்ப CVK சிவஞானத்தை கொண்டு வந்து செயலாளராக போடுறதுக்குரிய இது என்னன்னு சொன்னா CVK Sivagnanam சுமந்திரனாக்கள் எல்லாம் ஒரே அணி.
கதிரைக்கு தான் ஆக்கள்.
அப்ப CVK Sivagnanam தான் அன்றைக்கு அந்த அர்ச்சுனா கதைக்கு எதிர்த்து காய்ச்சி கொண்டிருந்தாள். ஓகே, அவர் வந்து இந்த சிவி விக்னேஸ்வரன் முதலமைச்சராக இருந்த காலத்திலேருந்து அதுக்குள்ள இருக்கிறார். அவருக்கு இந்த யாழ்ப்பாணத்துல நடந்த அபிவிருத்தியில நடந்த பிரச்சனை எல்லாமே தெரியும். ஓகே, இந்த அர்ச்சுனா கதைச்சு அவ்வளவு விஷயம் அவருக்கு தெரியும். அவை ஒரு தரம் யாரும் கதைக்க போறதில்லை. அர்ச்சுனா மாதிரி துணிச்சலா இந்த பிரச்சனையை வெளியில எடுத்து எவருமே கதைக்க போறதில்லை. அர்ச்சுனா வந்து நீ என்ன போட போறியா போடு, சுட போறியா சுடு, அடிக்க போறியா அடி, நான் மக்களுக்காக வேண்டி வந்தேன்னா நான் வெளிப்படுத்தி தான் தீருவேன். இவ்வளவுதான் அர்ச்சுனான்ற செயற்பாடு. ஓகே, அர்ச்சுனா வந்து மக்களுக்கான அரசியல், அவ்வளவுதான். அப்ப இவைக்கு அது கிடையாது. இவை வந்து யாரையும் எதிர்த்தா தங்களுக்குரிய சலுகைகள் இல்ல போயிரும், அங்க போகல இங்க போகல, அவர் என்ன நினைப்பார் இவர் என்ன நினைப்பார்ன்றதான் பிரச்சனை. அர்ச்சுனா அவ்வளவு பிரச்சனைகளுக்கும் திரும்ப திரும்ப அர்ச்சுனா கதைச்சன் இருக்குது. அங்க பார்த்தா கைதட்டுனா அதுக்கு எதிராக ஒருத்தரும் கதைக்க இல்லை. இவே மற்றது பக்கத்துல இருந்து ரெண்டு பேர் பல்ல காட்டி கொண்டிருக்கணும், போன கதைக்கணும். அப்ப என்னன்னு சொல்றேன், நீங்க மக்கள் பிரதிநிதி என்று வாரியல். ஓகே, அப்ப நீங்க மக்களுக்கான பிரச்சனையை கதைங்களேன். அப்ப அல்லது அவன் அர்ச்சுனா ஒரு ஆள் கதைக்குதுன்னு சொன்னா அவருக்கு தானே ஆதரவை கொடுத்து ஓம் அதை நீங்கள் பார்க்கணும் விசாரிக்கணும்னு சொல்லி சொல்லுங்க.
இதுக்குள்ள ஒரு முக்கிய பிரச்சனை சொன்னா, அது சிவஞானம் வந்தது என்னன்னு சொன்னால் அவரை இதுக்குள்ள எடுத்ததுக்குரியான இதுக்கும் அவருக்கும் சம்பந்தம் இல்லை. இவர் வடமாகாண சபையின் வந்து முன்னாள் அவைத்தலைவராக இருந்தவர். அப்ப அதுக்காண்டி தான் இவர் ஒரு கௌரவமா இதுக்கு கூப்பிட்டோழியே இவருக்கும் இதுகளுக்குள்ளே சம்பந்தம் இல்லை. ஒரு முன்னாள் மாகாண சபையிட்ட அவைத்தலைவர். அதுக்காண்டி தான் இவரை கூப்பிட்டது. இவருக்கு அதுக்கு கதைக்க வேண்டியதோ நெக்காட்ட வேண்டிய அலுவலே அவருக்கு இல்லையே. அதுல அவருக்கு எந்த ரைட்ஸும் இல்லை.
இல்ல அவர் இப்ப என்ன பிரச்சனைனா, அந்த தமிழரசு கட்சியின் பொதுச் செயலாளர் என்ற பதவியை இப்ப சுமந்திரன் எடுக்கல. அது சுமந்திரன் எடுத்தா அதிக வாத பிரதிவாதங்கள் வரும். அப்ப அவர் என்று சொன்னால் அவர் ஓகே அப்படி பூசி மொழியை கொண்டு செய்யலாம்.
இதுக்குள்ள அதுக்குள்ள இன்னொரு பிரச்சனையே நடக்கு தம்பி. என்னன்னு சொன்னா இதுக்குள்ள வந்து மாவை வந்து முதலாவது முன்னுக்கு வந்து முதல்ல தான் ராஜினாமா செய்கிறேன்னு சொல்லி கொடுத்து போட்டு பிறகு பேந்து வந்து இல்லை நான் அதை தான் அதை வாபஸ் பெறேன்னு சொல்லிக்க அந்த பிரச்சனை ஒன்று ஓடிக்கொண்டு இருக்குது. அப்ப இவர் அந்த வாபஸ் பெறன்றதை ஏற்றுக்கொள்ளுமா, அந்த வாபஸ் பெற்றதை வந்து ஏற்றுக்கொள்ளலாமா ஏற்றுக்கொள்ள இயலாதா என்ற ஒரு பிரச்சனை நடந்து கொண்டு இருக்குது. அப்ப மற்ற வந்து இவரை வந்து கட்சியில இருந்து வெளியேற்றுறதுக்கான ஒரு நடவடிக்கையும் நடந்து கொண்டிருக்கு. ஸ்ரீதரனை தூக்கி போடுறதுக்கான நடவடிக்கை இருந்திருக்கு. இதுக்கு உள்ளுக்குள்ளால மட்டக்களப்பு அவங்களுக்கு அன்றைக்கு நாங்கள் இதை பற்றி காய்ச்சினாங்க. அவங்களுக்கும் இவியலுக்கும் உள்ள ஒரு பிரச்சனை, சாணக்கிய நாக்களுக்கும் இவியலுக்குள்ளே ஒரு பிரச்சனை தமிழரசு கட்சிக்கு ஓடிக்கொண்டிருக்கிறேன்னு சொன்னா, அப்ப சாணக்கியனுக்கு வந்து ஒரு பலம் ஒன்று வந்துட்டேன்னு சொன்னா தனக்கு கீழே அங்கால 4 MPL 5 MP 4 MPO இருக்கிறது, தான் 65,000 பெரும்பான்மை வாக்கோட பெற்றிருக்கிற ஒரு பிரச்சனையும், அதே சமயத்துல இவியல் யாழ் மாவட்டத்துல ஒன்று பெற்றிருக்கிறோம், வன்னியிலே ஏதோ ஒன்று ஏதோ பெற்றிருக்கிறோம். அப்ப இவியல் வந்து இதால தேசிய பட்டியல் ஊடாக வந்து சத்தியலிங்கத்துக்கு கொடுத்ததை வந்து அவங்க வந்து அதை வெறுக்கிறாங்க. அது நீ அப்படி செய்ய இயலாது, தங்களுக்கு ஒரு இதுல வந்து இந்த போனாக்கள் ஒரு பெண் பிரதிநிதித்துவம் இல்லை, அதால ஒரு பெண்ணுக்கு வந்து கொடுக்கணும்னு சொல்லி அதை மட்டக்களப்ல இருந்து ஒரு பெண்ணுக்கு அதை கொடுக்கறதா அவங்களுக்கு அதை விருப்பம் இருந்திருக்கு. இவியல் அதை செவிமடுக்காம இவள் தங்களுக்குள்ள தாங்களே எல்லாம் செய்கிறது, அவங்களுக்கு அந்த பொருளாதார செயலாளர் பதவிகள் கொடுக்காத அப்படியான பிரச்சனைகளால இது மிக விரைவில் இந்த தமிழரசு கட்சி வந்து ரெண்டா உடை, அதாவது வந்து சாணக்கியன்ற தலைமையில ஒன்று இந்தியாவுக்கு கொண்டு வரும். நீங்க இதை இன்றைக்கு எழுதி வச்சுக்கொள்ளுங்க.
இல்ல அது என்ன பிரச்சனைடா, ஏன் அந்த மட்டக்களப்புக்கு அந்த தேசிய பட்டியல் பிரதிநிதித்துவத்தை கொடுக்க இல்லைன்னு சொன்னால், போன முறை பாராளுமன்ற எலெக்ஷன்ல அம்பாறையில கலையரசனுக்கு கொடுத்தது. அப்ப கலையரசனுக்கு அதை கொடுத்தபடியால் போன முறை அதுக்கு ஆண்டி கிழக்கு மாகாணத்தில் அதை தெரிவு செய்தபடியா இந்த முறை இவே வடக்குல தெரிவு செய்தார்.
ஓ
ஆனா வடக்குல ஒரு பெண் வேட்பாளராக தெரிவு செய்திருக்கலாம் இவே. அது இவே விட்ட புல. இது வந்து என்னண்டா சுரேஷ், இது முதலே உப்ப இல்ல, முதலே இந்த அணி ரெண்டா பிரிஞ்சிட்டுது. ஓகேயா? அப்ப இப்ப உது சம்பந்தமா ஒரு வெளிநாட்டுல உள்ள புலம்பெயர் அமைப்புகள் கண்டிப்பா இதுல முக்கிய தாக்கம் வகிப்பினம்ன்றது ஸ்ரீதரன் எம்பிக்கு வடிவா தெரியும். ஓகேயா?
ஓம் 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 ஓம்.
அப்ப அந்த நகர்வில தான் இவர் இப்ப வலிக்கிட்டு அங்கங்க கதைச்சு என்னன்னு சொன்னால், கனடாவை பொறுத்தவரையில புலம்பெயர் தமிழற்ற பங்களிப்புன்றது கனடா பெருமளவில் இருக்கிற ஒரு நாடு. ஓகேயா? அப்ப
இப்ப லண்டன் இல்ல இவருக்கு. இப்ப ஸ்ரீதர் நாக்களுக்கு வந்து லண்டன்ல வந்து அவ்வளவு தூரத்தை விட கனடாவில் நல்ல அவியலை கௌரவிச்சு வச்சு பூஜித்து இதாண்டு செய்கிற அளவுக்கு அங்க ஒரு இது இருக்கு. வியல் கண்டு சொல்லி ஒரு கட்டமைப்பு தமிழ் தேசிய கூட்டமைப்பு கொண்டு உங்களோட தமிழரசு கட்சி கொண்டு ஒன்று இருக்குது அங்க. அதை நோக்கி தான் நீங்க சொன்ன மாதிரி பயணிச்சு ஓடி இருக்கிறார்.
இல்ல இல்ல அதைத்தான் நான் சொல்றேனே. இப்ப எங்கட போராட்ட விடயம் சம்பந்தமான புலம்பெயர் தமிழர்கள்ல தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு நாடா கனடாவில் உள்ள புலம்பெயர் தமிழர் தான் அன்றைக்கும் இருப்பினம்.
யா யா
அதுக்காண்டி மற்ற நாட்டுல உள்ளவே அதுக்குரிய இது இல்லை.
ம்
ஆனா அங்க பெரும்பான்மையா இருக்கிறபடியா அந்த அரசாங்கத்தை கூடி, கனடியன் அரசாங்கத்தை கூடி தெரிவு செய்யற அளவில் எங்கட தமிழாக்கள்ன்ற வாக்கு தான் இருக்குது.
ஓ ஓ ம் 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 ஓ
அப்ப அப்படி ஒரு பெரும்பான்மை சமூகமா மாறிக்கொண்டு வரபோது அப்ப அவை அங்கதான் டக்கண்டு எல்லாரும் இறங்க பாப்பினம். ஏன்னு சொன்னால் உதய முதல் வியாழேந்திரனும் செய்தவர், மட்டக்களப்பை சேர்ந்த வியாழேந்திரனும் கனடால போய் எல்லாம் கதைச்சு பேசி எல்லாம் செய்து போட்டு தான் அங்க போய் குத்துக்கரணம் அடிச்சவர்.
ம் ம்
தனியா உங்களுடைய ஒரு கேள்வி உண்டு.
சொல்லுங்கண்ணா.
இந்த ஸ்ரீதரன் எம்பி வந்து நாளைக்கு பார்லிமெண்ட்ல கூட்டம் இருக்கல்ல,
அது அது என்ன சொல்லுங்க, இப்ப எல்லா கூட்டத்துக்கும் அவை போகணுமென்று இல்லை தானே. இப்ப மினக்கட்டு கனடால வந்தவர் கனடால நிற்கிறவர் நாளை போக போறது இல்லை. என்னன்னு சொன்னால் அவை அங்க போயும் என்ன என்ன கதைக்க போகணும்னு சொல்லுங்க. இவே வந்து ஒரு அஜெண்டாவில செயற்படுறாக்கள் தீசன்ன. என்னன்னு சொன்னால் இப்ப அர்ச்சுனா மாதிரி இந்த விஷயத்தை பிரச்சனைகளை வழியில் எடுத்து கிளறி கொட்டணுமன்ற தேவை இவைக்கு கிடையாது. இவை வந்து அந்த சீசனுக்கு சீசன் ஒரு டொப்பிக்கை கதைச்சிட்டு போகணுமே தவிர மற்றபடி இவை ஆக்கபூர்வமா சரி அர்ச்சுனா இப்ப யாழ் மாவட்ட கூட்டத்துல கதைச்சதை ஸ்ரீதரன் நம்பிக்கு வடிவா தெரியும், உங்க வன்னிக்குள்ள நடக்கிற பிரச்சனை அவ்வளவும் வடிவா தெரியும்.
ஆ
அப்ப ஸ்ரீதரன் நம்பி அதை
அதை பற்றி ஒரு கதை கூட கதைக்கலையே அவர். என்ன
கதைக்க மாட்டினோம். என்னன்னு சொன்னால் அவை கதைக்க முடியாத அளவுக்கு அவையின் செயற்பாடு இருக்குது. அதே நேரம் அவை எப்படி அந்த மல்லு கட்டுற வேலை செய்யறதுக்கும் விரும்ப இல்லை. என்ன
அவர் அதிலேயே சொன்னவர் தானே, அந்த என்ன அவர் பேட்டி ஒன்று கொடுத்தாரு பார்த்தா நீங்களே, அவருக்கு அவைகளுக்கு அவை நல்லா படிச்சாக்கள் அவைக்கு நாங்கள் மதிப்பு கொடுக்கணும், ஒழுங்கா இருக்கணும் சொல்லி சொன்னவர்.
அவை வந்து தீசன் என்னன்னு சொன்னா அவை வந்து நல்லவர்கள் என்ற பேரை மட்டும் எடுக்கிறதுக்கு பாக்கினம். ஆனா அர்ஜுனா வந்து நல்லதை மட்டும் செய்யணும்னு சொல்லி விளங்குறதை தவிர தனக்கு நல்ல பேர் தேவையில்லை, ஆனா நல்லதை மட்டும் செய்வோம் தான் அர்ஜுனா பாக்குறது.
கண்டிப்பா.
கிளாப் கிளாப். உண்மையா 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 பாராட்டுகள் பாராட்டுகள்.
அப்ப அவை வந்து பாக்குறது தங்களை நல்லவர்கள் என்று சொல்லணும்.
இதுதான் உண்மை, இதுதான் உண்மை.
இப்ப வெளியில இருந்தாலும் ஸ்ரீதரன் எம்பி பாருங்க, இப்ப வேற யாக்கள் கதைப்பினம் பாருங்க, அவர் ஒரு பக்குவமா அவ்வளவு அமைதியா இருந்தார், நல்ல பண்பா கதைக்கிற மனுஷன் பாருங்கன்னு தான் சொல்லுவினம். ஆனா அவர் நல்லதை செய்யறாராண்டா இல்ல.
நல்லா.
ஆனா பாருங்க, பார்லிமெண்ட்ல வந்து இவர் கதைக்காம போக போக இன்னும் அவருக்கு மதிப்பு குறையத்தான் போகுதே ஒழிய, ஏனென்றால் அவர் அர்ஜுனா வந்து கூட கதைக்க போறாரு அங்க, சரியா?
கனியன்
இவர் எல்லாத்தையும் கதை கேட்க இவர் ஒரு தரம் கதைக்கலன்ற ஒரு இது மக்கள் மத்தியில வரப்போகுது.
ஓ இப்ப இதுக்காக வேண்டித்தான் இவர் இப்ப சொல்லுங்க அண்ணா.
தீசன் தீசன் கனியன் நான் சொல்றேன் இதுல வந்து அதாவது வந்து இப்ப வந்து இவ ரெண்டு பேரையும் வர பண்ணினது இல்ல கனடா அரசாங்கம் தான். இப்ப வந்து ஹரி ஆனந்த சங்கரி வந்து இங்கே மினிஸ்டரா இருக்கிறார். மற்றது இல்ல கனடா அரசாங்கம் வந்து இன்றைக்கு இலங்கை அரசாங்கத்தோட நல்லா முரண்பட்டு கொண்டிருக்கு. அப்ப இவைகளை கூப்பிட்டு இவர்களை கூப்பிட்டு வந்து இப்ப அங்க வந்து கனடா அரசாங்கம் வந்து அடுத்த கட்டம் நாங்கள் இலங்கை அரசுக்கு எதிராக என்ன செய்ய போறோம் என்று கதை கேட்க, இப்ப இவ தமிழர்களின் பிரதிநிதிகள் என்று சொல்லி தமிழரசு கட்சி தான் உண்டு பெரும்பான்மை கட்சி என்று இருக்கிற முறையில வந்து இவர்களை கூப்பிட்டது. அவர் தான் இப்ப பார்லிமெண்ட்ல தலைவராக இருக்கிறபடியாலே அவரோட கோதாசன் இங்கே இருந்தவர், அவருக்கும் இங்கே அரசியல் ரீதியான அனுபவங்கள் இருக்கண்டு போட்டு ரெண்டு பேரையும் கூப்பிட்டுருக்கணும். அப்ப இப்ப ஸ்ரீதரன் வந்து என்ன செய்ய போறார் என்றால் அங்க ஒட்டாவால நிக்கிறார் வந்து ஹரியானந்த சங்கரியோட பாராளுமன்ற குழுவோட வந்து சந்திக்க போறார், கதைக்க போறார். கனடா அரசாங்கமும் வந்து இலங்கை அரசாங்கத்துக்கு நெருக்கடி கொடுக்கணும்ன்றதுல வலு உஷாரா இருக்குது இப்ப வந்து. அதெல்லாம் வந்து தங்கட தங்கட தன் நிலங்களுக்காக தான், அதாவது வந்து அமெரிக்காவோட கனடா சேர்ந்து எப்படி இலங்கையை நாங்கள் கட்டுப்படுத்தலாம்ன்றதான் அமெரிக்கா சொல்றதான் கனடா அரசாங்கம் செய்யும். என்னன்னு சொன்னா இந்தியா சைனாவுக்கு எதிராக அமெரிக்கா அங்க போறதுக்கு கனடா அரசாங்கம் வந்து எப்படி கனடா அரசாங்கத்தை வந்து எப்படி யாரை கூப்பிடலாம்னு சொன்னால் அப்ப தமிழ் கட்சின்னு சொல்லிக்க இன்றைக்கு பெரும்பான்மையான எம்பியோட இருக்கிற தமிழரசு கட்சின்னு இவைகளை கூப்பிட்டு ஒட்டவாவில வந்து வச்சு இவைகளை வந்து கதைக்கப்படும். ஆனால் இப்ப தமிழருக்குள்ள வந்து பார்த்தால் இப்ப நீங்க சொன்னது யார் சொன்ன சுரேஷ் சொன்ன மாதிரி என்றதுக்கு நான் சொல்றேன் என்னென்றால், ஸ்ரீதரனுக்கு வந்தோ அல்லது தமிழரசு கட்சிக்கு இங்க உள்ள தமிழ் மக்கள்ல உள்ள தமிழ் தேசியம் பேசுற அதி தீவிரமான தேசியத்தோட இருக்கிறவர்கள் வந்து தமிழரசு கட்சியை முற்று முழுதாக ஒதுக்கி விட்டாரு. அதாவது வந்து ஸ்ரீதரனுக்கு ஒரு சில ஆதரவு இருந்தாலும் என்னுடைய அறிவு கட்டின வரையில இன்னும் ஸ்ரீதரனை இங்க கூப்பிட்டு கதைக்கிறதுக்கு இல்லை. ஆனால் தமிழரசு கட்சி இருக்கு. தமிழரசு கட்சி வந்து முற்று முழுதா தனியா கோதாசனை மாத்திரம் கூப்பிட்டு நேற்று கதைச்சிட்டான். ஸ்ரீதரன் இங்க வரையில டொரண்டோவுக்கு. நேற்று வந்து தமிழரசு கட்சியா வந்து தங்கவேலு என்ற தலைமையில வந்து தமிழரசு கட்சி இங்க இயங்குது. அந்த தமிழரசு கட்சி வந்து குகதாசனை மாத்திரம் கூப்பிட்டு நேற்று டொரண்டோல கதைச்சது. ஸ்ரீதரன் வரவே இல்லை. அப்ப இனி ஸ்ரீதரன் வந்து தனியாக ஒட்டவாலியை முடிச்சிட்டு திரும்பி போறன்றது மாதிரி தகவல் தான் இருக்குது. ஏனென்று சொன்னா ஸ்ரீதரனுக்கு இங்க தமிழ் தேசியவாதிகள் கூட ஸ்ரீதரனை மதிக்கிற தன்மை இருக்கே இல்லை. ரெண்டபடியால இது கனடா அரசாங்கத்தை
ஆனா இவே இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அவை அந்த லோகன் கணபதியாக்கள் அவே இந்த தமிழரசு கட்சியோட சார்பா இல்லையோன்னு
இல்ல. லோகன் கணபதி வந்து மிடில் நிப்பர், எல்லா இடமும் போவார். நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும் வந்து இந்த சிடிசி நடந்ததா வந்து
தெரியும் தெரியும். எனக்கு வந்துன்னா உண்மையா கனடாவின் உங்களோட புலம்பெயர் அமைப்பு அந்த சம்பந்தமான ஓரளவுக்கு 100க்கு 80 விஷயம் தெரியும் என்றபடியா தான் நான் அதை தொட்டு கதைக்கிறேன். ஏன்னா விஜய் தணிகாசலம் ஓகே, விஜய் தணிகாசலத்தை நாங்கள் அது இது பண்ணலாம். இப்ப
அவர் வந்து விஜய் தணிகாசலம் வந்து வலு ஸ்ட்ராங்லி தேசியத்தோட உணர்வா இருக்கிறார்.
தெரியும் தெரியும்.
லோ லோ
அவர் முதல் இளையோர் அமைப்பில் இருந்த போதே எனக்கு தெரியும். அதால சொல்றேன், ஆண்டனி அவை எல்லாம் தெரியும் எனக்கு.
ஓ ஆனால் இவர் வந்து இப்ப லோகன் கணபதி வந்து வெரி டாக்ட்ஃபுல்லா தான் வந்து அவர் மிடில் நிப்பார். அவர் வந்து ஒரு ப்ரொவின்சியல் எம்பி தான். ஆனா ஹரியானந்த சங்கரி கவர்மெண்ட், அதாவது கனடா கவர்மெண்ட்
ஆனா ஹரியானந்த சங்கரி உண்மையா ஆனந்த சங்கரியின் மகனா இருந்தா கூடி ஹரியானந்த சங்கரியும் எங்கட தமிழ் மக்களின் பிரச்சனை சம்பந்தமா சரியான முறையில கதைக்கிறது என்ன இப்ப அதால ஓ
இல்ல நிறைய விஷயத்தை அவர் தான் வந்து இங்க வந்தா எல்லாம் செய்து கொண்டிருக்கிறது, யூஎன்னுக்கு போறது அவர் தான் செய்து கொண்டிருக்கிறார்.
ஓ ஓ தெரியும் தெரியும்.
என்னன்னு சொன்னா, ஆனா அவரால் அவர் வந்து இப்ப ஒரு மினிஸ்டர், கனடிய அரசாங்க மந்திரியா இருக்கிறபடியால அரசாங்கம் என்னென்ன எப்படி இலங்கை அரச அப்ரோச் பண்ண போகுதோன்றதை வச்சுதான் கரியானந்த சங்கரி வந்து இப்ப மூவ் பண்ணுவார்.
ஓ
அவர் கரியானந்த சங்கரியை வச்சுதான் கனடா அரசாங்கமே வந்து இலங்கை பிரச்சனையை வந்து உற்று நோக்கி கொண்டிருக்கும். அப்ப இப்பத்த இருக்கிற அரசாங்கம், கனடா அரசாங்கத்தை வந்து அமெரிக்க அரசாங்கம் வந்து தன்னோட சார்பா வச்சு கொண்டிருக்கும். இதனாலதான் வந்து இப்ப வந்து நிறைய தடைகளை போட்டு எல்லாம் செய்யுது என்று சொன்னா இலங்கை அரசாங்கத்துக்கு நிறைய ப்ரெஷரை கொடுக்கணும்.
ஓ நிச்சயம்.
அப்படி கொடுக்கறது கூடாதான் அங்காலே அவர்கள் சைனாவோடையோ இந்தியாவோடையோ போக மாட்டோம்னு சொல்லி. அப்ப இதுல வந்து பல அரசியல் விளையாட்டுகள் நடந்து கொண்டிருக்கும். இப்ப இதுக்குள்ள நாங்கள் நடுவுக்குள்ள மாட்டப்படுறது உதவந்தாட்ட பந்து மாதிரி எல்லா பக்கத்தாலும் அடிய வேண்டி நாங்கள் ஏதோ ஒரு வகையில நெளிவு சுழிவு செய்து கொண்டு நாங்கள் மூவ் பண்ணி கொண்டிருக்கணும்.
இல்லையா, என்ன சொல்லுங்க.
அதுக்கு
இப்ப இன்னொரு விஷயம் என்ன, இப்ப நாங்கள் விரும்பிய விரும்பாமலோ இந்த புலம்பெயர் தமிழ் அமைப்புகள்லாம் இந்த பாதையை சரிப்படுத்தி போவோமா இருந்தால் சரியான முறையில சீர்படுத்தலாம். ஆனா இப்ப இங்க உள்ள இந்த புலம்பெயர் நாடுகள் உள்ள தமிழ் அமைப்புகள் உண்டாகி அதுகள் ஒரு பாதையில பயணிச்சு போற போதுதான் இந்த இதை சரியா சீர்படுத்தலாம்.
அது
ஏனென்றால் இன்றியமையாத தேவையா எங்கட பங்களிப்பு இருக்குது. ஓகே, எங்கட இதுதான் அங்க இலங்கை அரசியலும் தாக்கத்தை ஏற்படுத்தும், வேற வெளிநாடுகளிலும் தாக்கத்தை ஏற்படுத்துற சில நாடுகள் இருக்கிறபடியா இன்றைக்கு கனடியன் கவர்மெண்டை பொறுத்தவரையில எங்களுக்கு என்ன விஷயத்தை செய்து தரத்துக்கும் தயாரா இருக்கணும். இப்ப நாங்கள் ஜனநாயக ரீதியா எங்கட தீர்வை கேட்டு பெறுறதுக்கு கனடா கவர்மெண்ட் தயாரா தான் இருக்கும் எப்பவுமே. ஏனென்றால் அந்த அளவுக்கு எங்கட செயற்பாடு கனடாவில் இருக்குது. என்ன
இல்ல, அதான் இப்ப என்னடா கனியன் நீரும் கனடாவிலேயா இருக்கிறீர்?
இல்ல இல்ல, நான் பிரான்ஸ்ல இருக்கிறேன்னா நான் கனடா சம்பந்தமான இது.
இல்ல இல்ல, இப்ப என்னடா கனடா அரசாங்கம் வந்து என்ன, நாங்கள் 2009 கனடா அரசாங்கத்தோடையும் அமெரிக்க அரசாங்கத்தோட இவ்வளவு போய் நாங்கள் நின்று ரோட்டு ரோட்டா உந்த குளிரிலும் நின்று 3 மாதம் ஒவ்வொரு எம்பசிக்கு முன்னால் நின்ற உந்த எம்பசிகள் எல்லாம் 2009 எங்களுக்கு எங்கட பார்லிமெண்ட்ல போய் நின்ற பொழுது ஒரு எம்பி கூட எங்களுக்கு வெளியில வர இல்லை.
ம் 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 ஓ
ஆனால் அதே அரசாங்கங்கள் இப்ப கனடா அரசாங்கம் 2 வருஷத்துக்கு முன்னம் வந்து செல்வேந்திரா சிண்டாக்கு வந்து பயணத்தடை, மஹிந்த ராஜபக்ச கொத்தவராக பயணத்தடை எல்லாம் போடுவதன் காரணம் வந்து அது அமெரிக்கா வந்து இவர்களை கனடா அரசாங்கத்தை புஷ் பண்ணது வந்து ஓகே, இனி இலங்கை அரசாங்கத்தை நாங்கள் நல்லா ஸ்குவீஸ் பண்ணுவோம், அதாவது வந்து சுருக்க வேணும்.
ம் தடை போட்டது. ம்
அப்பதான் வந்து அவை அங்க சைனா விட்டியோ இந்தியா விட்டோ போக மாட்டோம்.
ம்
அந்த நிலையில தான் வந்து இந்த கனடா அரசாங்கத்தை அமெரிக்க அரசாங்கம் தான் கொஞ்சம் புஷ் பண்றது. ஆனா நாங்கள் இருக்கிற இங்கே இருக்கிற 5 லட்சம் தமிழ் மக்களும் வந்து புலம்பெயர் தமிழ் மக்கள்ல நிறைய நிறைய அமைப்புகள் இருக்கு. அந்த அமைப்புகளுக்கு எங்களுக்கு ஒற்றுமை இல்லை. நாங்கள் இப்ப இறுதியா நடந்த 10 வருஷமா தொடர்ந்து நடந்து கொண்ட இந்த கனடியன் சேம்பர் வைக்கிற விழாவை கூட ஒரு பகுதி புலம்பெயர் அமைப்பு அதுக்கு எதிராக செய்து அதை நாரடிக்க பண்ணிட்டார். அது வந்து உலகம் முழுக்க உள்ள தமிழருக்குமே வெக்கமா வந்துட்டுது.
ம்
அப்படி வந்து எங்கட புலம்பெயர் தமிழர்களுக்குள்ளே நிறைய ஒற்றுமை இல்லை. இப்ப இதுகள் தான் வந்து எங்களுக்கு பெரிய ஒரு பலவீனத்தை உருவாக்குது.
அதான் அதுதான். ஓ நிச்சயமான நிச்சயமான. இப்ப அந்த அந்த இதுதான் ஒரு கட்டத்துல நாங்கள் அதை எப்படியாவது ஒற்றுமையாக்கி பயணிக்கணும்ன்ற முயற்சி எல்லாருமே எடுத்து அதைத்தான் முதல் நாங்கள் சீர்படுத்தோம். அதை சீர்படுத்தினான்னு எப்படியோ நாங்கள் ஒவ்வொரு நாடுகளோட கதைச்சு எங்களுக்குரிய தீர்வில ஒரு பொது வாக்கெடுப்போ என்னவோ செய்து அதை ஏதோ ஒரு நாடுகளோட ஆதரவை பெற்றுக்கொண்டு முடியாது இல்லை. ஆனா நாங்கள் செய்யணும் முயற்சி, அதுக்குரிய முயற்சி தான் என்ன செய்யணும். அதான் பிரச்சனை.
இல்ல, நிறைய விஷயங்கள் செய்து கொண்டிருக்கிறோம்.
ம்
ஆனால் அது பிரச்சனை என்னன்னு சொன்னா இது அந்த அங்க எப்படி தளத்துல வந்து முதல் தளத்தில உள்ள அரசியல் கட்சிகள் ஒன்றுபட வேணும் ஒரு பொது நோக்கத்துக்கு கீழே.
ம்
எல்லா தமிழரும் வந்து எங்களுக்கு தமிழருக்கு ஒரு விடிவு வேணுமென்றதுக்காண்டி நாங்க ஒன்று சேர வேணுமென்றால் அதுல மிக மிக கேவலமான பலவீனமானமா இருக்கிற.
ம்
அப்ப இனி என்றாலும் கூட இவ்வளவுக்கு வந்து என்பிபி கட்சி வந்து சிங்கள கட்சி வந்து ரெண்டு தரம் போன முறையும் இவ்வளவு பேரை கொடுத்து இந்த முறையும் திரும்ப வந்திருக்கிற என்பிபி கட்சியை இப்படி மக்கள் வந்து ஏன் அவைகளை ஓட் பண்ணினோம்னு சொன்னா உங்களுடைய ஒற்றுமையினம் அதை இனி புரிஞ்சு கொண்டாலும் இந்த தேசிய கட்சிகள் எல்லாம் ஒன்றா இணைவினம் என்றாதான் புலம்பெயர்ல இருக்கிற அமைப்புகளும் வந்து ஒன்றாக செயற்பட வாய்ப்பு இருக்கும்.
நிச்சயம். ம். கட்டாயம்.
அதுதான் முக்கியமான பிள்ளையா இருக்கு எங்கட பலவீனமே அதுதான். இப்ப
நிச்சயமா ஒரே ஒரு நம்பிக்கை இருக்குண்ண, எங்கட போராளிகள் தியாகத்துக்கும் இந்த மக்களின் ஏக்கம் தவிப்புகளுக்கும் உயிரை கொடுத்த மக்களின் ஏக்கம் தவிப்புகளுக்கும் கண்டிப்பா ஒரு தீர்வுன்றது எங்களுக்கு கிடைக்கும். அந்த ஒரு நம்பிக்கை எங்கட மனசுல எல்லாட்ட மனசுலும் கண்டிப்பா இருக்க வேணும். அப்ப ஏதோ ஒரு இதுல பிளவுபட்டு போய் நிக்கிறோம். ஆனா இது சரி செய்து செவ்வனே சீர் செய்யப்பட்டு கண்டிப்பா எப்படியோ சரி ஒரு 2-3 வருடங்கள் பிந்தினா கூடி ஆனா அதுக்கான இதுகள் கிடைக்கும் என்று தான் நான் எதிர்பார்க்கிறேன்னு பார்ப்போம்.
அதான் அதுக்கு வந்து இந்த தன்னலமற்ற தலைமைகள் இருக்க வேணும். இப்ப அர்ச்சுனா மாதிரி ஒரு தலைமைகள் வந்து இருக்க வேணும். இது வந்து தனியா இனி ஸ்ரீதரன் வாரது ஒரு கட்சி, கட்சிக்குள்ளேயே பிளவு. அவர் வாரது இங்கே உள்ள தமிழரசு கட்சி வந்து சுமந்திரனுக்கு மாத்திரம் ஆதரவான, அதாலதான் வந்து ஸ்ரீதரன் இங்க வெளியில தமிழ் கட்சியை சந்திக்கல. அப்ப கட்சிக்கு பிளவு இது திருந்தினால்தான் அடுத்த கட்டத்துக்கு போகலாம். அதாவது வந்து அர்ச்சுனா மாதிரி ஒரு தலைமை, அதான் வந்து இப்ப எல்லாரும் அர்ச்சுனாவை வந்து ஆதரிக்கிறது காரணமே வந்து என்னன்னு சொன்னால் ஒரு தன்னலமற்ற தலைமையை உருவாக்கக்கூடிய ஒரு தன்னலமற்ற பர்சன் அவர். என்னன்னு சொன்னா இது தனக்கு எதுவும் தேவையில்லை, மக்களுக்காக இதற்காக.